நண்பர்களே, பல யுகங்களாக விவாதிக்கப்படும் ஒரு கேள்வி இது. ஒருவன் சூரிய புத்திரன் கர்ணன், இன்னொருவன் தேவேந்திரனின் மைந்தன் அர்ஜுனன். இருவரும் வில்வித்தையில் சக்கரவர்த்திகள். அர்ஜுனனிடம் காண்டீபம் என்றால் கர்ணனிடம் விஜயதனுசு. ஆனால் யார் உண்மையான மாவீரர்? கர்ணனுக்கு அர்ஜுனனை விட அதிக வீரம் இருந்ததா, அல்லது அர்ஜுனன் தான் உலகின் தலைசிறந்த வில்லாளியா? இந்த சண்டையில சண்டைய போட்டது வெறும் மனிதர்களா, இல்ல கடவுள்களா? எது இந்த வெற்றியை தீர்மானித்தது? தயவு செய்து இந்த வீடியோவை முழுசா பாருங்க. ஒரு வினாடியை கூட ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஏன்னா நாங்க சொல்ல போற உண்மை உங்க மனசுல இருக்கிற கேள்விகளுக்கெல்லாம் விடையா இருக்கும். கர்ணரின் வாழ்க்கை வெறும் வீரம் மட்டுமில்ல, அது ஒரு தியாக காவியம். பிறக்கும்போதே தந்தையான சூரியனால் வழங்கப்பட்ட கவச குண்டலங்கள் இது அவனை யாராலும் வெல்ல முடியாதவனாக்கி இருந்துச்சு. ஆனால் தன் ஈகை குணத்தால அந்த கவச குண்டலங்களை இந்திரனுக்கு தானமா கொடுத்தான். குருவான பரசுராமரின் சாபம், பூமித்தாயின் சாபம், பிராமணனின் சாபம் என பல சாபங்கள் கர்ணனை துரத்தின. அவன் தனது முழு பலத்துடன் இருந்திருந்தால் அர்ஜுனன் அவனை வெல்வது கடினம் என்பதை கிருஷ்ணரே அறிவார். வீரமும் ஈகையும் நன்றி உணர்வும் நிறைந்திருந்தும் தன் துரதிர்ஷ்டத்தாலும் அவர் தேர்ந்தெடுத்த அநீதியின் பக்கத்தாலும் அவரது பலம் குறையத் தொடங்கியது. அர்ஜுனனோ கிருஷ்ணரின் அன்பை பெற்றவன். அவர் கையில் இருந்தது சாதாரண வில் இல்ல, தேவர்களால் கொடுக்கப்பட்ட காண்டீபம். அர்ஜுனன் சிவனிடமிருந்து பாசுபதாஸ்திரம் போன்ற பல தெய்வீக ஆயுதங்களை பெற்றார். போர் நடக்கும் முன்பே விராட்ட யுத்தத்தில் தனியாக நின்று பீஷ்மர், துரோணர், கிருபர் மற்றும் கர்ணன் உட்பட அத்தனை கௌரவப் படையையும் வீழ்த்தினார். கர்ணன் அங்கே தோற்று ஓடினான். அர்ஜுனனின் தேர் மீது கிருஷ்ண பரமாத்மாவே வீற்றிருந்தார். இது வெறும் தேரோட்டம் அல்ல, அது தர்மத்தின் துணை. இறுதிப் போரின் போது அர்ஜுனனின் ஒரு பானத்தின் வேகத்தில் கர்ணனின் தேரை பல அடிகள் பின்னுக்கு தள்ளியது. அதுவே அர்ஜுனனின் அளப்பரிய வீரத்துக்கு சாட்சி. உண்மையில் இந்த யுத்தம் இருவரின் திறமைகளை மட்டுமல்ல, தர்மத்தின் நியாயத்தை நிரூபிக்க நடத்தப்பட்ட ஒரு நீதிப்போர். உண்மை என்னவென்றால், ஆயுதங்கள் இல்லாமல் சாபங்கள் இல்லாமல் சமமான நிலையில் இருவரும் மோதியிருந்தால் கர்ணன் அர்ஜுனனுக்கு சற்றும் சளைத்தவன் இல்லை. சில நேரங்களில் அர்ஜுனனை விட கூடுதல் பலம் கொண்டவனாகவே இருந்திருக்கலாம். ஆனால் மகாபாரதம் சொல்வது என்ன? அர்ஜுனன் தன் வாழ்க்கையில் தர்மத்தை கடைபிடித்தான். கர்ணன் தன் நண்பனுக்காக அநீதியின் பக்கம் நின்றான். அர்ஜுனனின் வெற்றி வெறும் வீரத்தின் வெற்றி அல்ல, அது தர்மத்தின் வெற்றி. நீங்க என்ன நினைக்கிறீங்க? அர்ஜுனனா கர்ணனா? உங்களுடைய கருத்தை உடனே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க மற்றும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கர்ணன் மட்டும் பாண்டவர்களில் ஒருவன் என்று போருக்கு முன்பே தெரிந்திருந்தால் மகாபாரத போர் நடந்திருக்குமா? அடுத்த வீடியோவில் இந்த பிரம்மாண்ட ரகசியத்துடன் உங்களை சந்தி.